அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KIRAN COACHING CENTER. இப்போ TNUSRB 2025க்கான SI மற்றும் பிசிக்கு வந்து நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இப்போ எங்களுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு, அதில் ஜாயின் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில் எல்லாமே நாங்கள் சொல்லுவோம். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா டேட் அண்ட் டைம், கண்டிப்பாக டேட் அண்ட் டைம்ல இருந்து உங்களுக்கு psychology யில் கண்டிப்பாக கொஷின்ஸ் இருக்கும். இப்போ ஆல்ரெடி நாங்கள் வச்ச டெஸ்ட் பேட்சில் இப்போ டேட் அண்ட் டைம் வந்து psychology யில் கொடுத்துருந்தோம். அதோடைய எக்ஸ்பிளைன் வீடியோ தான் இது. இப்போ அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு எதனா ஒரு தகவல் வேணும்னா கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க, கண்டிப்பா ஆன்சர் பண்ணுங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கேள்வி. இன்று திங்கட்கிழமை, இன்றிலிருந்து 61வது நாள் என்ன கிழமையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஷின். இந்த கொஷின் எல்லாம் சால்வ் பண்ண தெரிஞ்சால் போதும், இந்த வாட்டி ஈஸியா அடிச்சிடலாம். இன்று திங்கட்கிழமை, இன்றிலிருந்து 61வது நாள் என்ன கிழமையா இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இன்றுல இருந்து அதை கொடுத்துட்டாங்க. அப்ப இன்னைக்கு திங்கட்கிழமை, 61 நாள் கழிச்சு என்ன கிழமையா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு 7 நாட்கள். அப்ப 61/7 அதை அடிச்சீங்கன்னா என்னது? 7 7 49, 8 7 56, மீதி 4 + 1 5. அப்ப 8 வாரம் 5 நாள் இருக்கு. அப்ப இன்றுல இருந்து கொடுத்துட்டாங்க. இன்னியும் நம்ம 61 நாள் இன்னைக்கும் கணக்கு தான். அப்ப 5 நாள் இருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து அதை வந்து 0ன்னு எடுத்துக்கணும். இன்னைக்கு திங்கள், 1ஆம் தேதி செவ்வாய், 2ஆம் தேதி புதன், 3ஆம் தேதி வியாழன், 4ஆம் தேதி வெள்ளி, 5ஆம் தேதி சனி. அப்ப ஆன்சர் என்னது? சனி தான். அப்ப பி சனி வரும், அதான் ஆன்சர். பி ஆப்ஷன் சனி தான் ஆன்சர். புரியுதுங்களா? ஓகே. இப்ப ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இன்று சனிக்கிழமை எனில் 27 நாட்கள் கழித்து எந்த நாளாக இருக்கும்? இன்று சனிக்கிழமை எனில் 27 நாட்கள் கழித்து எந்த நாளாக இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப இந்த சனிக்கிழமை 27 நாட்கள் அப்படின்னா, அப்ப இன்னைக்கு சேர்க்கல, அவங்க 27 நாள் கழிச்சு என்ன கிழமையா இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்ப இன்றைய நாளும் நீங்க சேர்க்கணும். இன்றைய நாளும் சேர்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப ஏற்கனவே 27 நாள் கழிச்சு சொல்லியிருக்காங்களா? அப்ப இன்று சனிக்கிழமை அதையும் சேர்த்துக்கணும், +1. அப்ப மொத்தம் 28 நாள். இது ஏழால் அடிங்க, 4 7 28. அப்ப என்னது? 4 இல்லை, அப்ப 4 வாரம் கரெக்டா இருக்கு. அப்ப 0 தான் வருது. அப்ப இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை. அப்ப 0 வந்தா அதே நாளை தான் போடணும். அப்ப என்ன கிழமை கொடுத்துருக்குறாங்களோ 0 வந்தா அதே நாளை தான் போடணும். அப்ப ஆன்சர் சனி, பி தான் ஆன்சர். புரியுதுங்களா?
அதுக்கு அடுத்தது மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு மாதத்தில் 5 சனிக்கிழமைகள் உள்ளன. ஒரு மாதத்துல 5 சனிக்கிழமைகள் உள்ளன. அந்த மாதத்தில் முதல் நாள் எதுவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு மாதத்துல 5 சனிக்கிழமை இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் நாள் அப்ப ஏதோ ஒரு நாள் இருக்கு. அந்த மாதத்துல 5 சனிக்கிழமை இருக்கு. அந்த மாதத்துடைய முதல் நாள் எதுவா இருக்கும்னு கேட்டேன். அப்ப ஃபர்ஸ்ட் நாள் வந்து சனிக்கிழமை இல்லை அப்படின்னு கண்டிப்பா தெரியணும். அப்ப ஃபர்ஸ்ட் நாள் சனிக்கிழமை இல்லைன்னா அப்ப ரெண்டாவது நாளா எடுத்துக்கோங்க. இப்ப ரெண்டாவது நாள் சனிக்கிழமைனா, இப்ப ரெண்டாவது நாள் சனிக்கிழமையா அதே 7 கூட்டுங்க, கூட்டுங்கன்னா 9, ஒன்பதாவது நாள் சனிக்கிழமை வரும். அதுக்கப்புறம் ஒரு 7 கூட்டுங்க, 7 கூட்டுனீங்கன்னா 16, 16 வந்து ஒரு சனிக்கிழமையா வரும். அதுக்கப்புறம் ஒரு 7 கூட்டுங்க, 7 கூட்டுனீங்கன்னா 23. அப்ப 23 ஒரு சனிக்கிழமையா வரும். அதுக்கு அடுத்தது 7 கூட்டுங்க 30, 30 ஒரு சனிக்கிழமையா வரும். அப்ப மொத்தம் எத்தனை? 1 2 3 4 5, 5 சனிக்கிழமை வந்துருச்சா? அப்ப கரெக்டா இருக்கு. அப்ப ரெண்டாவது நாள்ல சனிக்கிழமை வந்தா 30 நாள்ல சனிக்கிழமை வரும். அப்போ ஒரு இது மாதிரி கொஸ்டின்ல கேட்டாங்கன்னா நீங்க 30 ஒரு மாதத்துக்கு எவ்வளவுன்னா 30 தான் எடுத்துக்கணும். நீங்க 31 போய் கணக்கு பண்ணக்கூடாது. அப்ப ஒரு மாதம்னா ஆவரேஜா 30 நாள், அதான் ஒரு மாதம் அப்படின்னு கணக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் நாள் என்னவா இருக்கும்? ஃபர்ஸ்ட் நாள் என்னவா இருக்குன்னா வெள்ளியா தான் இருக்கும். இதுதான் ஆன்சர். புரியுதுங்களா? அப்ப ஆன்சர் என்னது? வெள்ளி. மூணாவது கொஸ்டின் பாருங்க. நேற்றைய முன் தினத்திற்கு 2 தினங்கள் முன்னர் ஞாயிற்றுக்கிழமையானால் நாளைய மறு தினத்தை அடுத்து இரண்டாவதாக வரும் தினம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப இது மாதிரியான கொஸ்டின்ஸ்ல நீங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வந்து கொஸ்டினை நல்லா வாசிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிரகாரம் நீங்க அப்படியே டைரக்டா அப்ளை பண்ண வேண்டியதுதான். எப்படி பாருங்களா? இப்ப நேற்றைய முன் தினத்திற்கு, இப்ப நேற்று, அப்ப நேற்றுன்னு ஒண்ணு இருக்கா? நேற்று, நேற்றைய முன் தினத்திற்கு, அப்ப முன் தினம்னு ஒண்ணு இருக்கு, முன் தினம். நேற்றைய முன் தினத்திற்கு 2 தினங்கள், நல்லா பாத்துங்க, 1 2, 2 தினங்கள் முன்னர் ஞாயிற்றுக்கிழமை. இப்ப இதுதான் ஞாயிறு, புரியுதுங்களா? அப்ப இது ஞாயிறுனா இது திங்கள் வரும், இது செவ்வாய் வரும், இது புதன் வரும், இது வியாழன் வரும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது நாளைய, அப்ப நேற்றுல இருந்து தான் இங்க பார்க்கணும். அப்ப நேற்று வியாழன்னா நாளையன்னா அப்ப நாளை, இப்ப நாளைன்னு வந்துடணும். இப்ப நாளையில நாளை, நாளைய மறுதினம், மறுதினம்னு இருக்கா? அப்ப மறுதினம் அடுத்து இரண்டாவதாக 1 2, இரண்டாவதாக இந்த தினத்தை தான் கேட்கறாங்க. இரண்டாவதாக வரும் தினம் எது அப்படின்னு கேட்டுருக்காங்க. அப்ப நேற்றுல நிக்கிறீங்களா? அப்ப நாளை, நாளை என்ன வரும்? வெள்ளி, அதுக்கு அடுத்தது சனி, அதுக்கு அடுத்தது ஞாயிறு, அதுக்கு அடுத்தது திங்கள். அப்ப ஆன்சர் என்னது? திங்கள்.
Option D. புரியுதுங்களா? அப்ப ஸ்டேட்மெண்ட் வைஸா நீங்க படிச்சு அழகா அப்ளை பண்ணீங்கன்னா ஆன்சர் கிளியரா போடலாம். ஸ்டேட்மெண்ட்டை நல்லா கிளியரா படிக்கணும், அதை புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அதுக்கடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு மாதத்தின் 8ஆம் தேதி, ஒரு மாதத்தின் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு 3 நாட்கள் கழித்து வந்தால் அந்த மாதத்தின் 17ஆம் தேதி என்ன கிழமையாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஒரு மாதத்துடைய 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிறகு 3 நாட்கள் கழித்து வருது. அப்ப இதான் ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு 3 நாட்கள், 1 2 3, 3 நாட்கள் கழித்து இதுதான் 8ஆம் தேதி, இதுதான் 8. அப்ப இது என்னது? திங்கள், செவ்வாய், புதன். அப்ப இது என்னது? வியாழன். அந்த 8ஆம் தேதி தான் வியாழன். 8ஆம் தேதி வந்தால் அந்த மாதத்துடைய 17ஆம் தேதி என்ன கிழமை? 17. இது என்ன கிழமை தான் கேள்வி கேட்கறாங்க. இப்ப 8 வந்து உங்களுக்கு வியாழன் தெரிஞ்சு போச்சு, அது கூட 7 சேர்த்துக்குங்க. ஏன்னா அடுத்த 7 கூட்டினீங்கன்னா அடுத்தது வியாழனா தான் வரும். இப்ப இது கூட 7 கூட்டினீங்கன்னா 8 பிளஸ் ஒரு 7 கூட்டினீங்கன்னா 15. அப்ப 15 வியாழன் வரும். 15 வியாழன் வருமா? அதுக்கு அடுத்தது 16 17 தான் இருக்கு. 16 என்னது அப்ப? வெள்ளி. 17 என்னது அப்ப? சனி. அவ்வளவுதான். சிம்பிளா ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா? அதாவது ஸ்டேட்மெண்ட்டை நீங்க நல்லா புரிஞ்சிக்க தெரியும். இது மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா ஆன்சர் வரும். இப்ப ஆன்சர் என்னது? சனி. அதுக்கு அடுத்தது 184வது கொஸ்டின் பாருங்க. இன்று திங்கட்கிழமை, 66 நாட்கள் கழிந்தால் டேஷ் கிழமை வரும். இன்னைக்கு வந்து திங்கள், இன்று வந்து திங்கள், 66 நாட்கள் கழித்து வந்தால், அப்ப 66 நாட்கள் கழித்து வந்தால் என்ன கிழமை வரும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப டைரக்டா நீங்க என்ன பண்ணலாம்? 66/7. இப்ப 66/7 ஏன் 7ஆல் அடிக்கிறோம்னா வாரத்துல 7 நாட்கள், அதாவது எத்தனை வாரம் முழுசா அடங்கிடும்னு பார்க்கணும். இப்ப அடிச்சீங்கன்னா பாருங்க, 7 49, 8 56, 9 7 63. அப்ப 9 வாரம் அடங்கிடுச்சு. மீதி 3 நாள் தான் கேப்பா இருக்கு. மீதி 3 நாள் தான் கேப்பா இருக்கு. அப்ப இந்த 3 நாள் தான் என்ன கிழமைன்னு தெரியும். இப்ப திங்கள் கிழமை, இன்னைக்கு திங்கட்கிழமை, அந்த திங்களை தான் 0ன்னு வச்சுக்கணும். 0 வந்து திங்கள், 1 வந்து செவ்வாய், 2 வந்து புதன், 3 வந்து வியாழன். அப்ப என்ன வருது? 3ல 3 வந்து வியாழன் வருது. ஆன்சர் சி. புரியுதுங்களா? இப்ப அதாவது இன்று திங்கட்கிழமை 66 நாட்கள் கழித்து என்ன கிழமை வரும், அதான் 66 நாள் கழிச்சு என்ன கிழமை வரும், அதேதான் உங்களுக்கு தெரியும். அப்ப 66/7 போட்டு அடிச்சீங்கன்னா 9 வாரம் முழுசா இருக்கு, மீதி 3 நாள் தான் இடைவெளியில இருக்கு. அப்ப இது மாதிரி 3 அந்த மீதி வருது இல்ல, அந்த நாட்களை எப்படி போடணும்னா அவங்க என்ன கிழமை கொடுக்குறாங்களோ அதை வந்து 0ன்னு எடுத்துக்கணும்.
0 வந்து இப்ப திங்கள்னு எடுத்தீங்கன்னா மீதி எத்தனை நாள் இருக்கு? 3 நாள் இருக்குல்ல. அப்ப 1 வந்து செவ்வாய், 2 வந்து புதன், 3 வந்து வேழன். அப்ப ஆன்சர் வேழன். இப்ப புரியுதுங்களா? கிளியரா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. அக்டோபர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதான் கொஸ்டின்ஸை நல்லா கிளியரா படிச்சு புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அக்டோபர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்றால் நவம்பர் 1ஆம் தேதி என்ன கிழமை வரும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இப்ப அக்டோபர் 1, ஓகே. உங்களுக்கு அக்டோபர் 1 வந்து 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அப்ப நவம்பர் 1, இப்ப அக்டோபருக்கு அடுத்து நவம்பர் தான் வருது. அப்ப இதுல எத்தனை 31 நாள் இருக்கா 30 நாள் இருக்கான்னு தெரியலன்னீங்கன்னா, இப்ப கையில இருக்கிற விரல மூடுனீங்கன்னா மூடு பள்ளம் வரும்ல, அந்த மூடா இருக்கிறது 31, பள்ளமா இருக்கிறது 30, அப்படி ஞாபகம் வச்சுங்க. இப்ப அப்படியே பாருங்க, ஜனவரி மோடுல தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறோம். ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, கடைசியா ஜூலை. அதுக்கடுத்து திரும்ப மூணு வரும், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர். அப்ப அக்டோபர்ன்றது 31, அக்டோபர்ன்றது 31. இதான் யதார்த்தம். நமக்கு வந்து எது 31 30ன்னு தெரியாது. அதனால இந்த மூடு பள்ளத்தை வச்சு யூஸ் பண்ணிக்க. அப்ப அக்டோபர் வந்து 31. அப்ப அக்டோபர் 31னா அப்ப 31 நாள் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அக்டோபர் 1 நவம்பர் 1 அப்படின்னா எத்தனை நாள் இருக்கு? 31 நாள் இருக்கு. அப்ப 31 நாள் 7 அடிங்க பார்ப்போம். 7 அடிச்சீங்கன்னா என்னது? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? வாரத்துல 7 நாள் எத்தனை வாரம் முழுசா இருக்குன்னு பார்க்கணும். அப்ப அடிச்சீங்கன்னா 4 28, 4 28, மீதி என்ன இருக்கு? அப்ப 3 நாள் கேப்பா இருக்கா? 3 நாள் கேப்பா இருக்கு. அப்ப என்னது உங்களுக்கு அக்டோபர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அப்ப அதை வந்து 0ன்னு எடுத்துக்கணும். அப்ப 1 வந்து திங்கள், 2 வந்து செவ்வாய், 3 வந்து புதன். அப்ப ஆன்சர் என்னது? புதன்கிழமை. அவ்வளவுதான். புரியுதுங்களா? அதாவது எப்படி வந்து அந்த நான் மாசத்தை கூட்டணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதாவது இப்ப இன்னும் இதுதான் இது மாதிரி தான் நீங்க வச்சுக்க முடியும். அக்டோபர் 31 தானே தெரியாதான்னு நினைச்சுக்காதீங்க, தெரியாது. அதுக்கு நான் ஒரு ஐடியா சொன்னேன்ல, அதை ஃபாலோ பண்ணுங்க. மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும் இது, இருந்தாலும் தெரியலன்னா அப்படி ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது அடுத்த கேள்வி பாருங்க. இன்று புதன்கிழமை எனில் இன்றிலிருந்து 61வது நாள் என்ன கிழமை? இன்னைக்கு புதன்கிழமை, இன்றிலிருந்துன்னு கொடுத்துட்டாங்கல்ல, நம்ம டைரக்டா நீங்க என்ன பண்ணணும்? அப்ப இன்றிலிருந்து 61வது நாள் அப்படியே கணக்கு பண்ணிக்க வேண்டியதுதான். இன்று புதன்கிழமை, அப்ப இன்றிலிருந்து 61வது நாள். அப்ப என்ன கிழமைனா அப்ப இன்னிலிருந்து நீங்க கணக்கு பண்ணணும். 61வது நாள் என்னது? அப்ப 61/7, அவ்வளவுதான். 61/7. இதுல மொத்தம் எத்தனை வாரம் இருக்கு? 8 56, 8 வாரம் இருக்கு. அப்ப மீதி 4 + 5, 5 நாள் கேப்பா இருக்கா? அப்ப இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்க? இன்று புதன்கிழமை. அப்ப 0வை தான் என்ன பண்ணணும்? புதன்கிழமைன்னு வச்சுக்கோங்க. அப்ப 0வை புதன்கிழமைன்னு வச்சுக்கிங்கன்னா 0 வந்து புதன், 1 வந்து செவ்வாய், 1 வந்து வியாழன், 2 வந்து வெள்ளி, 3 வந்து சனி, 4 வந்து ஞாயிறு, 5 வந்து திங்கள். அப்ப ஆன்சர் என்னது? திங்கள் வருதுங்களா? அப்ப ஆன்சர் திங்கள். புரியுதா? இப்ப நல்லா பாத்துக்கணும். ஆன்சர் வந்து திங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. 1 ஜூன் 2017 அன்று வியாழக்கிழமை. 1 ஜூன் 2017 வியாழக்கிழமை எனில் 1 ஜூன் 2019 அன்று என்ன கிழமை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ 2017க்கும் 19க்கும் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? அப்படியே எவ்வளவு வருஷம் அப்படின்னு கூட்டி கீட்டி போட்டிருப்பீங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. அதாவது 2017, அதுக்கடுத்து இப்போ 1 ஜூன் 2017 இருக்குன்னு வச்சுங்க. அதே மாதிரி அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க? 1 ஜூன் 2019. அப்ப இதுல கிளியரா எத்தனை வருஷம் இருக்கு? 2 வருஷம் கிளியரா இருக்கா? அப்ப 2017 2019, இதுல 2017 19 எதனா வந்து நாலால வகுப்படுற மாதிரி நம்பர் இருக்கான்னு பார்க்கணும். லீப் இயர், லீப் இயர் வந்து எப்படின்னா இப்ப 2017 இருக்குன்னு வச்சுங்க, 18 இருக்குன்னு வச்சுங்க, இது நாலால அடிபடுமா? அடிபடாது. ஏன்னா லாஸ்ட்ல பாருங்க, லாஸ்ட்ல 2 டிஜிட்டலை பார்த்தாலே போதும், இது அடிபடுமா? இதே 2016ன்றது நாலால அடிபடும். ஏன்னா நாங்க 16. அப்ப அந்த லாஸ்ட் 2 டிஜிட்டை பார்த்தாலே போதும். இது மாதிரி நாலால அடிபட்டா அது வந்து லீப் இயர். லீப் இயர்னா ஒண்ணும் கிடையாது, 366 நாள் வரும். அப்ப அந்த 366 நாளை நம்ம 7ஆல அடிச்சோன்னா என்னது, 2 நாள் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். புரியுதுங்களா? ஒண்ணும் கிடையாது. 5 7 35, மீதி 1, ஒரு 2 14. அப்ப 52 வாரம் பிளஸ் 2 நாள். இதே நான் லீப் இயரா இருந்தா 365 நாள் வரும். அதுல 7ஆல் அடிச்சீங்கன்னா ஒரு நாள் தான் எக்ஸ்ட்ரா வரும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். அப்ப 2017 18 19 நல்லா பாத்துங்க. 1 ஜூன் 2017, 1 ஜூன் 2019 இது எதுவுமே லீப் இயர் கிடையாது. அப்ப மொத்தம் எத்தனை வருஷம்? 2 வருஷம் கணக்காவதா? 1 ஜூன்ல இருந்து 1 ஜூன் வரைக்கும் பாத்தீங்கன்னா 2 வருஷம். அப்ப என்னது, எத்தனை நாள் இருக்கும்? 2 ஆட் டேஸ் தான் இருக்கும். அதாவது 2 நாள் தான் என்னது எக்ஸ்ட்ரா இருக்கும். இதை நீங்க கூட்டி போட்டு அடிச்சீங்கன்னா, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். அப்ப 2 நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்ப அவங்க என்ன கேக்குறாங்க? 1 ஜூன், 1 ஜூன் வந்து வியாழன். அப்ப 0 வந்து வியாழன்னு வச்சுங்க. அப்ப 1 வந்து என்னது? வெள்ளி. 2 வந்து என்னது? சனி. அவ்வளவுதான். இது மாதிரி சிம்பிளா போட்டு போயிடலாம். அப்ப ஆன்சர் என்னது? சனி தான் ஆன்சர். இப்ப புரியுதுங்களா?
ஒண்ணும் இல்லைங்க, நல்லா நான் சொல்றேன் பாருங்க. இப்போ 1 ஜூன் 2017 அதுக்கும் 1 ஜூன் அதே சேம் மாசம் சேம் தேதி வருது இல்ல, நம்ம 2019க்கும் இதுல எத்தனை வருஷம் சேமா இருக்கு? 2 வருஷம் சேமா இருக்கா? 2 வருஷம் இருக்கு. அதை நல்லா தண்ணிங்க. இப்போ 2017 சரி, 2018 சரி, 2019 சரி, எதுவுமே இதுல என்னது லீப் இயர் கிடையாது. இப்ப 2018 முழுசா இருக்கும். இதுல ஒரு 5-6 மாசம், இதுல ஒரு 6 மாசம், அதை தான் சொல்ல வரேன். புரியுதுங்களா? அப்ப இதுல எதுவுமே லீப் இயர் கிடையாது. லீப் இயரா இருந்தா ஒரு வருஷத்துக்கு 2 நாள் எக்ஸ்ட்ரா வரும். இதே நான் லீப் இயரா இருந்தா ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் தான் எக்ஸ்ட்ரா வரும். இப்ப அதுக்காக தான் இங்க இதுல இருக்கிற 2 வருஷம் கிடைக்குதுல்ல, இதுல ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வரும், இன்னொரு ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வரும். அப்ப 2 நாள் எக்ஸ்ட்ரா வரும். அப்ப எனக்கு 2 நாள் எக்ஸ்ட்ரா வரும்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஜூன் 1 வந்து வியாழக்கிழமை, அப்ப 0 வந்து வியாழன்னு எடுத்துக்கணும், 1 வந்து வெள்ளி, 2 வந்து சனி. இதுதான் இப்ப ஆன்சர் என்னது? 2 சனி. புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. 5 ஜூலை அன்று செவ்வாய்க்கிழமை, 5ஆம் தேதி ஜூலை அன்று செவ்வாய்க்கிழமை எனில் 5ஆம் தேதி ஆகஸ்ட் என்ன கிழமையா இருக்கும்? ஜூலை ஆகஸ்டுக்கு என்னது 31 நாள் தான். அதனால ஞாபகம் வச்சுங்க. இப்ப 5 ஜூலை வந்து என்னது? 5 ஜூலை வந்து செவ்வாய். அப்ப 5 ஆகஸ்ட் வந்து என்னது என்ன கிழமைன்னு கேட்காம, அப்ப 5 ஜூலை 5 ஜூலை அப்ப என்னது 31 நாள். டைரக்டா 31 நாள் வரும். அப்ப 7ஆல டிவைட் பண்ணுங்க. 7ஆல டிவைட் பண்ணீங்கன்னா என்ன வரும்? இதுக்கு ஆட் டேஸ் எத்தனை வரும்னா 4 7 28, மீதி 3 ஆட் டேஸ், அதாவது 3 நாள் எக்ஸ்ட்ரா வரும். அப்போ 0 வந்து செவ்வாய்ன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா செவ்வாய் கொடுத்துருக்குறாங்கல்ல. அப்போ 1 வந்து புதன், 2 வந்து வியாழன், 3 வந்து வெள்ளி. அப்போ ஆன்சர் என்னது? 3 வெள்ளி தான் ஆன்சர். புரியுதுங்களா? இப்ப ரொம்ப சிம்பிள் தான், நீங்க நல்லா லாஜிக்கா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே. அதுக்கு அடுத்தது பாருங்க, இது மாதிரி கேட்டுருவாங்க. 10 ஜனவரி 1993 வியாழன் எனில் 10 ஜனவரி 1994 என்ன கிழமையாக இருக்கும் அப்படின்னு கேட்டுருக்கிறாங்க. இப்ப இதுல அதே மாதிரிதான். இப்ப நல்லா பாத்துங்க. இப்ப 93, 1993, 1994 இதுல இது பாருங்க, இதெல்லாம் லீப் இயர் இருக்கா பாருங்க. 1993 அப்ப என்னது 93 94க்கு எத்தனை வருஷம்னா ஒரு வருஷம். நீங்க வருஷம்னா இந்த வருஷத்தை பார்க்காதீங்க. இப்ப 10 ஜனவரி இருக்குல்ல, இப்போ 10 ஜனவரிக்கும் அதே 10 ஜனவரிக்கும் அதை வச்சுதான் நீங்க பார்க்கணும். இப்போ 93 94, அப்ப என்னது கேப்பு? ஒரு வருஷம் தான் கேப்பு. அப்ப இதுல எதுவுமே லீப் இயர் கிடையாது. அப்ப லீப் இயர் கிடையாதுன்றதுனால ஆட் டேஸ் என்னவா இருக்கும்? ஒரு நாளா தான் இருக்கும். இப்ப லீப் இயர்னா 2 நாள் வரும். இப்போ நான் லீப் இயர்ன்றதுனால ஒரு நாள் தான் இதுக்கு என்னது ஆட் டேஸ் வரும். அவங்க 10 ஜனவரி வந்து வேழன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப 0 வந்து வேழன்னா 1 வந்து என்னது வெள்ளி. அவ்வளவுதான் ஆன்சர். புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளா லாஜிக்கை புடிச்சிட்டீங்கன்னா ஆன்சரை புடிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது கொஸ்டினை பாருங்க. 15 ஏப்ரல் 2020 அன்று திங்கள் கிழமை. அதே மாதிரி 20 ஜூலை 2020 அன்று என்ன கிழமை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்ப 20 20 நாலால அடிபடும் தானே? 20 20 நாலால அடிபடும். ஆனா இது லீஃப் இயர் தான். ஆனா லீஃப் இயர்ன்றது என்னது? லீஃப் இயர் எதனால 366 நாள் வருதுன்னா பிப்ரவரியில 29 வரும்ல. நார்மல் நான் லீஃப் இயரா இருந்தா 28 வரும். இது லீப் இயரா இருந்தா 29ன்னு வரும். ஆனா இது பிப்ரவரியை முடிஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏப்ரல் 15 2020 அன்று திங்கட்கிழமை. அப்புறம் ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை. புரியுதுங்களா? இப்ப பாருங்க, 15 ஏப்ரல். இப்ப புரியுதா? இப்போ 15 ஏப்ரல்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 30 நாள் தான் இருக்கும். அப்ப மீதி இதுல எத்தனை நாள் இருக்கு? 5 நாள் இருக்கா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்ப 5 நாள்னா இதை 7ஆல டிவைட் பண்ணீங்கன்னா எத்தனை ஆட் டேஸ் வரும்? அதாவது இதை 7ஆல டிவைட் பண்ணி பாருங்க. ஒரு 2 14, மீதி 1 தான் வரும், ஒரு ஆட் டேஸ். அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்க, 1 இருக்கா? அடுத்தது என்னது? ஏப்ரல், மே. மே பாருங்க, மே வந்து 31 நாள். 31 நாள்னா ஆட் டேஸ் நான் அடிச்சா எவ்வளவு சொல்லியிருக்கிறேன்? 3 நாள் சொல்லியிருக்கிறேன். இது வந்து மே 3 நாள் சொல்லியிருக்கிறேன். புரியுதுங்களா? இப்ப அதுக்கு ஏப்ரல், மே, ஜூன். ஜூன் ஒன்றது என்னது? 30 நாள். அப்ப 31க்கு 3 நாள்னா 30க்கு என்ன வரும்? 2 நாள்னு வரும். சிம்பிளா புரிஞ்சுக்கணும். இதை நீங்க போட்டு மாசத்தை கூட்டி எண்ணின்னு இருக்கக்கூடாது. மேவுக்கு வந்து 3 நாள், ஜூனுக்கு வந்து 2 நாள் எக்ஸ்ட்ரா வரும். அதுக்கு அடுத்தது ஜூலை. ஜூலை வந்து ஜூலை 20 என்னன்னு கேட்டு இருக்கிறாங்க. ஜூலை 20 என்னன்னு கேட்டு இருக்கிறாங்க. அப்ப 20 7ஆல அடிச்சு பாருங்களேன். ஒரு 7 2 14, 14னா அப்ப மீதி 6 நாள், அவ்வளவுதான். இப்ப பாருங்க, இதெல்லாம் கூட்டுங்களேன். 6 6 2 8, 8 3 11, 11 1 12, மொத்தம் 12 நாள் வருதுல. இது 7ஆல அடிங்க. ஒரே 7, மீதி 3 போட்டீங்கன்னா 10, 5 நாள் வருதா எக்ஸ்ட்ரா? இப்போ நான் போடுறது உங்களுக்கு புரியுதா? இது நான் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக இவ்வளவு டீப்பா உங்களுக்கு சொல்றேன். மீதி 5 நாள் கிடைக்குது. அப்ப 0ன்றது திங்கள், 1ன்றது செவ்வாய், 2ன்றது புதன், 3ன்றது வியாழன், 4ன்றது வெள்ளி, 5ன்றது என்ன வரும்? அப்ப சனின்னு வரும். புரியுதுங்களா?
நான் சொல்றது உங்களுக்கு நல்லா புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப ஆன்சர் என்னது? சனி தான் ஆன்சர். இந்த கேள்வியை நான் உங்களுக்கு நல்லா டீட்டெயிலா சொல்றேன் பாருங்க. ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ ஒரு மாசத்துல 31 நாள் வந்தா அதுக்கு எத்தனை ஆட் டேஸ் வரும்னா 3 நாள் வரும். இதே 30 நாள்னு வந்தா அதுக்கு எத்தனை ஆட் டேஸ் வரும்னா 2 நாள் வரும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. 2 நாள் எக்ஸ்ட்ரா வரும், புரியுதா? 3 நாள் எக்ஸ்ட்ரா வரும், இதுக்கு 2 நாள் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ நான் சொல்ற மாதிரியே போடுங்க. இப்போ பாருங்களேன், ஏப்ரல் 15 2020 திங்கள் கிழமை. அப்ப ஏப்ரல் 15னா இப்போ இதுவும் 2020, இதுவும் 2020. அப்போ ஒரே வருஷத்துல நம்ம ஒரு 4 மாசம் கழிச்சு என்ன கிழமைன்னு கேட்டு இருக்கிறாங்க. இப்போ ஏப்ரல் 15, ஏப்ரல்ல எத்தனை நாள் இருக்குன்னா 30 நாள் இருக்கு. அப்ப 30 நாள்ல 15, மீதி 15 நாள் தான் இருக்கு. ஏழால டிவைட் பண்ணீங்கன்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வரும், ஒரு நாள். புரிஞ்சா? அடுத்தது ஏப்ரல் மே, மேன்றது என்னது? 31 நாள். மேவுக்கு வந்து எத்தனை நாள் ஆட் டேஸ் வரும்? 3 நாள் வரும். அதுக்கு அடுத்தது ஜூனு, ஜூனுக்கு எத்தனை நாள் ஆட் டேஸ் வரும்? 2 நாள் வரும். அதுக்கு அடுத்தது ஜூலை, ஜூலைன்றது 20 நாள் கொடுத்துருக்குறாங்க. நீ 20 போட்டாலும் சரிதான், அப்படி இல்லையா 20 நீ என்ன பண்ணலாம், டைரக்டா 7ஆல் அடிச்சீங்கன்னா ஈரே 14, மீதி 6 கிடைக்கும். இதுதான். இப்ப இதை மட்டும் கூட்டுங்களேன். 6 6 என்ன பாருங்க, 6 6 6 12. அப்ப 12 7ஆல் அடிச்சு பாருங்க, 1 7. அப்போ ஒரு வாரம் முழுசா போயிடுச்சு. மீதி எத்தனை நாள் இருக்கு? 5 நாள் தான் இருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? திங்கட்கிழமை. அப்ப 0 வந்து நான் என்ன சொன்னேன், 0 வந்து திங்கள்னு வச்சுங்கன்ட்டேன். அப்ப 1 செவ்வாய், 2 புதன், 3 வியாழன், 4 வெள்ளி, 5 சனி. இப்ப புரியுதுங்களா? அப்ப என்னது? சனி தான் ஆன்சர். So simple. இதை நான் வந்து உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். சில டைம்ல எப்படி கேட்பாங்கன்னா, 1996 ஏப்ரல் 5 என்ன கிழமை வரும்னு கேட்பாங்க. இது மாதிரி கேட்பாங்க. இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த டேட் அண்ட் டைமை பற்றின ஃபுல் எக்ஸ்பிளைனோட வீடியோ நான் கிளியராக சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது ஓகே, இப்போ புரியுதுங்களா டேட் அண்ட் டைமு? இதுதான் டேட் அண்ட் டைமு. நல்லா கிளியரா பாருங்க. உங்களுக்கு எதனா புரியலன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் சொல்றேன். இல்ல குரூப்ல கேளுங்க, நான் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ இந்த நாள் தேதி நேரம் இதை பத்தின ஒரு ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைனாவே நான் சொல்றேன். சில டைம் அது மாதிரி கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா எப்படி ஆன்சர் பண்ணணும்னு நான் சொல்றேன். Thank you.